இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க சிஸ்டர்.
நல்லா இருக்கீங்களாமா?
நல்லா இருக்கோம் சிஸ்டர்.
சந்தோஷம். உங்களோட ஐடியில காமிக்குது மரகதவல்லி. சொல்லுங்க, எங்க இருந்து வந்திருக்கிறீங்க சிஸ்டர்? எந்த ஊரு, பேர் என்ன, என்ன செய்யறீங்க?
என் பேர் மரகதவல்லி சிஸ்டர். கிறிஸ்டின்ல கிறிஸ்டினா நேம். நான் வந்து கானூர்லேருந்து வரேன் சிஸ்டர். எங்கள் பங்கு வந்து பாளையங்கோட்டை. நாங்கள் வந்து கிளை கிராமம்.
ஓகே ஓகே, சந்தோஷம். என்ன செய்றீங்க? என்ன எதுல பிஸியா இருப்பீங்க ஹோல் டே?
ஃபுல் டே எப்போதுமே டைலரிங் ஒர்க் தான் எனக்கு.
ஓஹோஹோ, நீங்க டைலரிங் டீச்சர்.
இல்லை.
ஓகே ஓகே, சந்தோஷம். சரி, சவாலே சமாளி இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீங்க. மேய்ப்பன் செய்தி சேனல் வழியாக நாங்களை வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். Most welcome.
Thank you sister. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். ஓகே, நம்ம இப்போ தவக்காலத்துல அடியெடுத்து வச்சிருக்கோம். இந்த ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த தவக்காலத்துல உங்க பங்குல என்ன பக்தி முயற்சிகள்லாம் எடுக்கிறாங்க, என்னெல்லாம் செய்றீங்க?
எங்கள் பங்குல வார வாரம் சிலுவை பாதை நடக்கும் சிஸ்டர். அப்புறம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தியானம் அது போலலாம் வந்து ஃபர்ஸ்ட் பங்குல வைப்பாங்க, அப்புறம் கிளை கிராமங்களில் வைப்பாங்க. இப்போ எங்கள் ஊருக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 28 கொடுத்துருக்காங்க தியானம். அது
ஓகே ஓகே, சந்தோஷம். தவக்காலம் உங்களுக்கு பிடிக்குமா? சொல்லுங்க சொல்லுங்க.
இவ்வளோ நாளாக மாஸ்ல மற்ற மற்ற விஷயங்கள் இருந்தாலும் இந்த தவ காலத்துல பொறுத்தளவில் ஷேரிங் விஷயமா வந்து நாங்கள் நிறைய இப்போ அன்பியம் ரீதியாக நாங்கள் மாஸ் ஆஃபர் பண்ணுறோம்னா மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஏதாவது அப்படிதான் எங்கள் ஃபாதர் வந்து சொல்லுவாங்க. மற்ற நாளில் வேற வேற கொடுத்தாலும் இந்த டைம்ல இல்லாதவங்களுக்கு கொடுக்குற மாதிரி உங்களோட காணிக்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த டைம்ல நாங்கள் ஃபாலோ பண்றது.
ஆமா, சரி சரி, சந்தோஷம். தவக்காலம் உங்களுக்கு பிடிக்குமா? பிடித்த காலமா?
பிடிக்கும் சிஸ்டர், ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, தவக்காலங்கள்ல செய்யற நிறைய பக்தி முயற்சிகள்ல வள்ளிக்கு என்ன பிடிக்கும்?
நிறைய கோயிலுக்கு போறது பிடிக்கும். அதுவும் தவ காலத்துல ஸ்பெசிஃபிக்கா தவ காலத்துல வெளில போகணும், குடும்பமா போகணும்.
ஆஹா. ம்ஹும்.
அது இன்னும் ரொம்ப பிடிக்கும். நான் தனியா போறதை விட குடும்பமா போகும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த வாரம் கூட, ஆமா, அடுத்த வாரம் கூட நாரைப்பனூர் கோயில் போலான்னு இருக்கோம்.
திருத்தலங்களுக்கு போறது. ஆஹா, சரி சரி, சந்தோஷம். எங்களுக்காக வேண்டிக்கோங்க, எங்களோட பணிகளுக்காக வேண்டிக்கோங்க.
கண்டிப்பா சிஸ்டர்.
சந்தோஷம்.
எப்பவுமே என்னோட பிரேயர்ல இருக்கும் sister.
Thank you, thank you. Okay, இப்போ தவக்காலம் அப்படின்னாலே இது வந்து மன்னிப்பின் காலம் இல்லம்மா? நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் கடவுள் வந்து மன்னிச்சுட்டு நம்மளோட பாவங்களுக்கு வந்து பரிகாரமா தன்னோட உயிரையே தந்த காலம் தான் இந்த தவக்காலம்.
Yes sister.
சிம்பிளா சொல்லணும்னா தப்பு செஞ்சது யாரோ, பட் அது தண்டிக்கப்பட்டதுன்னு பார்த்தா அது வந்து கடவுள் இயேசு. இப்ப இந்த தவக்காலத்துல கடவுள் நம்மள அதிகமா அன்பு செய்யறாரு அப்படின்னு நீங்க வந்து உணர்ந்த தருணம். கடவுள் வந்து என்னை அதிகமா அன்பு செய்யறாரு, என்னை வந்து ஃபுல்லா 100% அன்போட என்னை ஏற்றுக்கொண்டாரு, நான் அவரோட செல்ல மகள் அப்படின்னு நீங்க வந்து ஃபீல் பண்ணிருக்கிறீங்களா?
பண்ணிருக்கேன் சிஸ்டர். ஒரு சில இன்சிடென்ட்லாம் ஒரு ஆபத்து, அது இந்த சேம் இப்போ லாஸ்ட் இயர்க்கும் முன்னாடி ஒரு 2 இயர் முன்னாடி பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஒரு இன்சிடென்ட்டு, உடம்பு சரியில்லை. அப்போ கூட அது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சுது, ஏதோ ஆக போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சு நான் அதுக்கு தகுந்த மாதிரி அவளை நான் பார்த்துக்கிட்டேன்.
ம், ம். சரி.
எனக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியுது எல்லாமே நான் ப்ரேயர் அது மூலியமா நமக்கு தெரிஞ்சு நம்ம இதாக நம்ம ஒரு வேளை இதா இருந்திருந்தா நம்ம பார்த்துருக்க முடியாது இல்லையா?
ம், ம், ம்.
அந்த டைம்ல நமக்கு கடவுள் சொன்ன மாதிரி நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டோம் இல்லையா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவேன்.
சந்தோஷம். இப்ப நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க சிஸ்டர், ரொம்ப நல்லா இருக்காங்க.
ஓகே, சந்தோஷம். கடவுளுக்கு நன்றி. சரி. இப்ப கடவுள் உங்களை அன்பு செஞ்சாரு அப்படின்றது நீங்க வந்து உங்களுக்கு புரியுது. கடவுள் தந்த இந்த அன்பை, கடவுள் தந்த இந்த மன்னிப்பை மற்றவங்களுக்கு நீங்க தந்து சந்தோஷம் அடைந்த ஒரு தருணம், மன்னித்த தருணம்.
சிஸ்டர் சொல்லுங்க சிஸ்டர்.
கடவுள் வந்து உங்களை ஏற்றுக்கொண்டாரு, உங்களை மன்னிச்சாரு இல்லைங்களா? அதே போல மற்ற மனிதரை நீங்க வந்து ஏற்றுக்கொண்டீங்க, மன்னித்தீங்க அப்படின்ற ஏதாவது ஒரு தருணம், ஏதாவது ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கும்.
எஸ் சிஸ்டர். கண்டிப்பா சிஸ்டர். கண்டிப்பா சிஸ்டர். லாஸ்ட் இயர் நான் வந்து பேர் சொல்ல விரும்பல, ஆனாலும் என்னை நிறையவே காயப்படுத்தியிருந்தாலும் அவங்கள வந்து முழு மனசா நான் மன்னிச்சிருக்கேன். இப்போ வரையுமே ரொம்ப நாள் அதை ஏத்துக்க முடியாம இருந்தேன் நான். அப்புறம் அந்த தருணம் பார்த்தீங்கன்னா கடவுள் எனக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதால மன்னிச்சிட்டேன். இப்போதைக்கு எனக்கு அந்த ஒரு குற்ற உணர்ச்சியாவே இருக்கும் எனக்கு மாஸ்க்கு போகும்போதெல்லாம். ஆனா இப்ப அது இல்லை. ஓகே, நம்மளும் உள்ள வந்துட்டோம் அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷம்.
ஃப்ரீயா இருக்கிறீங்க. ஓகே ஓகே, தைரியமா போயிட்டு அப்படியே கோயில்ல இருந்து நீங்க பாட்டு ப்ரேயர் பண்ணலாம் இல்லையா? ஏசப்பா நம்மளை பாக்குறாருன்ற குற்ற உணர்ச்சி வேண்டாம், மற்றவங்க ஏதாவது நினைப்பாங்கன்னு நம்ம நினைக்க வேண்டாம் இல்லைங்களா?
எஸ்
நம்மளோட சைட்ல இருந்து நம்ம மன்னித்து அன்பு செஞ்சுட்டா போதும்.
எஸ் சிஸ்டர்.
சரி. தவக்காலம் அப்படின்னா சிலுவை இல்லைங்களா? நமக்கு நினைவுக்கு வர்றது சிலுவை. சிலுவை வந்து எல்லாரோட மனுஷங்கள்லயும் சிலுவை இருக்குது, அப்படிதானே?
சிலுவை இருக்குதானே, எல்லாரோட லைஃப்லயும் சிலுவை இருக்குது.
ஆமா சிஸ்டர். ஆமா.
கடன் சிலுவை, உறவுகள்ல சிலுவை, வீட்டுல நிம்மதி இல்லை அப்படின்ற ஒரு சிலுவை, பிரச்சனைகள், இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒவ்வொரு நாளும் மனுஷங்களை வந்து நமக்கு வந்து நம்மளை அழுத்திக்கிட்டே தான் இருக்குது. இப்படி உங்க லைஃப்ல நீங்க ரொம்ப சிலுவையா நினைத்த ஒரு காரியம், இதை என்னால கடந்தே போக முடியாதுப்பா, இதுல இருந்து என்னால வெளில வரவே முடியாதுப்பான்னு நீங்க ரொம்ப வருத்தப்பட்டு இருந்த ஒரு விஷயம். ஆனா ஏசப்பா உங்க கூட இருந்ததுனால, நீங்க பிரேயர் பண்ணதுனால ரொம்ப ஈஸியா கடந்துட்டீங்க. அதுல இருந்து ரொம்ப ஈஸியா வெளில வந்துட்டீங்க. அது மாதிரியான அனுபவம்.
அது மாரின்னு பார்த்தீங்கன்னா இருக்கு சிஸ்டர். எங்களுக்குள்ளே வீட்டுக்குள்ள நாங்க இதுக்கும்போது ஒரு சில இதெல்லாம் வாக்குவாதம்லாம் வரும். அப்போல்லாம் ப்ரேயர் பண்ணுவேன். உடனே மாறல. நாளுக்கு நாள் அது எல்லாமே மாறி இப்போ ஓரளவு எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருக்கு. அதுவுமே சொல்லிட்டே போகலாம், எல்லாமே அப்படிதான் இருக்குது. ஆனா எல்லாருமே கடவுள் என் கூட இருக்காரு அப்படின்ற நான் ஃபீல் பண்ணுவேன்.
ஓகே ஓகே, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். சரி, இப்போ நாம வந்து இந்த தவக்காலத்துல வந்து மேய்ப்பன் செய்தி சேனல்ல இருந்து நமக்கு ஒரு 100 சவால்கள் தராங்க, சரிங்களா?
Yes sister.
அதாவது நம்ம ஏற்கனவே சவால்கள் எல்லாம் நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம் லைஃப்ல.
சரிங்க சிஸ்டர்.
பிளஸ் இப்போ சேலஞ்சஸ் லைக் வந்து நம்ம 40 நாட்கள் விரதம் இருக்கிற ஆட்கள் உண்டு, வெள்ளிக்கிழமை மட்டும் இருக்கிற ஆட்கள் உண்டு. அந்த நேரம் பார்த்து நமக்கு பசிக்கும், உடம்பு சரியில்லாம போகும். அதெல்லாம் ஒரு சேலஞ்சு தான். அதை ஓவர் கம் பண்றது. பொய் பேசாம இருக்கணும்னு நினைப்பாங்க, கோபப்படாம இருக்கணும்னு நினைப்பாங்க, நிறைய குடிக்கிறவங்க வந்து அதுல இருந்து வெளியில வரணும்னு நினைப்பாங்க, மாலை போடுவாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம எஃபர்ட் எடுப்போம். பட் மனித பலவீனத்துல நம்ம என்ன செய்வோம், திரும்ப திரும்ப அந்த தப்புலேயே விழுந்துட்டு இருப்போம். இப்படி நிறைய இருக்குது சேலஞ்ச். இப்ப ஆனா மேய்ப்பன் செய்தியில தர ஒரு சேலஞ்ச் வந்து வித்தியாசமான சேலஞ்ச், ஒரு 100 இருக்குது வித்தியாசமான சேலஞ்ச். ஸோ உங்களுக்கு அந்த சேலஞ்ச் பாக்ஸ் இப்ப நாங்க காமிக்கிறோம். ஸோ இது வந்து சேலஞ்ச் இருக்குது, இதுல ஒரு 100 சேலஞ்ச் இருக்குது. ஓகேவா?
Yes sister.
இதை வந்து உங்களுக்காக வேண்டி உங்களோட பேரை சொல்லி இப்ப நாங்க ஒண்ணு ஒண்ணா எடுக்க போறோம்.
Okay sister.
3 சேலஞ்ச் எடுப்போம்.
சரிங்க சரிங்க சிஸ்டர்.
இந்த 3ல நீங்க வந்து எது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு, என்னால முடியாது, ஆனா அதை நான் முடிச்சு காட்டுவேன் இந்த தவக்காலத்துல அப்படின்னு ஒன்னை எடுத்து நீங்க அப்படியே சேலஞ்ச் பண்ணி வெற்றிகரமா வரணும். எடுக்கலாமா?
எடுக்கலாம் சிஸ்டர்.
ஓகே. முதல் சேலஞ்ச், வீட்டிலேயே குடும்பமாக 14 சிலுவை பாதையை தியானித்தல். 14 வேணா சொல்லுங்க, உங்களுக்கு புத்தகம்லாம் நாங்க அனுப்பலாம், அதுக்கான மேட்டர் நாங்க அனுப்புவோம். அப்படி இல்லைன்னா நீங்க ஒண்ணு ஒண்ணா சொன்னா போதும்.
சரிங்க சிஸ்டர்.
முதல் நிலை திருப்பிடுதல், இரண்டாம் நிலை சிலுவை சுமத்தல், அது மட்டும் கூட போதும்.
சரிங்க சிஸ்டர்.
14 ஸ்தலத்தையும் வீட்டுல சொல்றது.
ஓகே.
ஃபேமிலியா ஒரு பர்சன் கூட மிஸ் ஆக கூடாது, அதான் ஃபேமிலி. ஓகே, அடுத்த சேலஞ்ச் ரெடியா?
சரிங்க சிஸ்டர். ஓகே.
அடுத்து தெரியாத ஒரு புனிதர், அதாவது இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாத புனிதர். இப்ப உங்களுக்கு அந்தோனியாரை தெரியும், குழந்தை தெரசம்மாள், மதர் தெரேசா, இந்த மாதிரி ஒரு சிலர் தெரியும். தெரியாத புனிதர் ஒருவரை பற்றி படித்து அதை மற்றோரோடு ஷேர் பண்றது. ஒரு புனிதரை பற்றி ஒரு வரலாறை படிக்கணும். யூடியூப்ல போய் சர்ச் பண்ணுங்க, உங்களுக்கு தெரியாத புனிதர்.
சரிங்க சிஸ்டர். சரிங்க சிஸ்டர்.
அதை நீங்க படிச்சுட்டு யாராவது ஒருத்தட்டு நீங்க அதை வந்து சொல்லணும், இந்த புனிதர் இப்படி இவ்வளவு புதுமை செஞ்சாரு அப்படின்ட்டு.
சரி.
ஓகே, அடுத்து ரெடியா?
ட்ரை பண்றேன் சிஸ்டர். Ready sister.
Okay. 5 மணி நேரத்திற்கு தொலைபேசி உபயோகிக்காமல் இருத்தல்.
கண்டிப்பா இருக்கேன் சிஸ்டர்.
5 hours.
5 years கண்டிப்பா சிஸ்டர்.
Okay ஓகே.
இன்னைக்கே ட்ரை பண்றேன்.
இந்த 3ல நீங்க எதை எடுக்கிறீங்க? ஏதாவது ஒண்ணு. அதான் இப்ப சொல்லிட்டீங்களா, அப்புறம் என்ன யோசிக்கிறீங்க?
எனக்கு தெரியாத புனிதரை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டு அதை நான் மத்தவங்களுக்கு சொல்றேன் சிஸ்டர்.
ஓகே ஓகே. அப்புறம் ஏதோ இப்பயே எடுக்கிறேன்னு சொன்னீங்க.
மொபைல் அது வந்து ஈஸி தான். இருப்பேன்.
Okay okay. ஃபேமிலியில உள்ளவங்க நீங்க வேலையில உட்காந்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் ஈஸியா போயிடும், அதானே?
ஈஸியா எடுக்கவே மாட்டேன், எடுப்பேன் இருப்பேன்.
Okay okay okay
கண்டிப்பா. இன்னும் எங்க வீட்டுல ஜெபமாலை மட்டும்தான் சிஸ்டர் நாங்க சொல்லிட்டு இருப்போம்.
okay
பசங்க எல்லாமே சொல்லிட்டு இருப்போம். இன்னும் நாங்க வந்து சிலுவை பாதை அப்படின்னு நான் ட்ரை பண்றது இல்லை இதுவரை வீட்டுல.
okay.
கோவிலுக்கு போவோம், அங்க ஃப்ரைடேல இது பண்ணுவோம். பட் இந்த வருஷம் அது இன்னோவேட்டிவா கண்டிப்பா நாங்க செய்யறோம்.
ம்.
நீங்க புக்ஸ் எல்லாம் கொடுத்தா கண்டிப்பா பண்றோம்.
ஆஹா, படிக்கிறதுக்கான புனிதர் வரலாறு உங்களுக்கு நான் அனுப்பிடுறேன். இதுல இப்ப இந்த 3மே அப்ப நீங்க ட்ரை பண்றீங்களா இல்ல?
கண்டிப்பா சிஸ்டர் பண்றேன் சிஸ்டர். இந்த தவ காலத்துக்குள்ளேயே முடிக்கிறேன்.
ஓகே ஓகே. ஆமா, இந்த தவக்காலத்துக்குள்ள ஒரு வாரம் இல்ல ஒரு வாரம் நீங்க டைம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு நாள் போன் யூஸ் பண்ணாம இருக்கிறது அது ஒரே நாள்ல முடிச்சிரும் அந்த டாஸ்க். சிலுவை பதியும் ஒரே நாள்ல முடிச்சிரும் இல்லைங்களா?
முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்.
புனிதர் வரலாறு வேணா உங்களுக்கு டைம் எடுக்கலாம். எல்லாமே ஒரு ஒரு நாள்ல நடக்கிறது காரியங்கள் தான். ஸோ 1 வீக் நீங்க எடுத்துக்கலாம். ஓகேவா? அந்த 1 வீக்குக்குள்ள நம்ம செய்யறதுதான் சேலஞ்ச்.
Okay sister.
முடியும் போது நம்ம செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறது சேலஞ்ச் கிடையாது இல்லைங்களா? 1 வீக்ல.
Yes.
So இதை நீங்க செஞ்சுட்டு இதுல உங்களுக்கு வந்த அனுபவம், இதுல நீங்க வந்து மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு கிடைத்த அனுபவம், ஃபேமிலியா எல்லாரும் பிரேயருக்கு வாங்கன்னு சொல்லும் போது உங்களுக்கு ஏற்பட்ட சவால்கள், அது செய்ய முடிஞ்சுச்சா முடியலையா அப்படின்ற விஷயங்கள், இது எல்லாத்தையும் நீங்க எங்கள்கிட்ட ஷேர் பண்ணிப்பீங்க. அடுத்த வீடியோல நம்ம சந்திப்போம். இப்ப நீங்க சேலஞ்ச் வாங்கிட்டு இதோட நீங்க போயிடுவீங்க. இதை போயிட்டு நீங்க வந்து செய்ய போறீங்க. செஞ்ச பிறகு உங்களோட மனநிலை என்ன அப்படின்றது நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். Okay, fine.
Okay sister. Okay sister.
வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஒன்றும் இல்லை சிஸ்டர்.
சந்தோஷம். மேய்ப்பன் செய்தி சேனலுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? எதை மாதிரியான ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணும், எப்படி மக்களுக்கு ஆன்மீக வழியில நாங்க வந்து நல்ல ஒரு ப்ரோக்ராம்ஸ் தந்துட்டு இருக்கிறோமா, அத மாதிரி எல்லாம்.
கண்டிப்பா சிஸ்டர். எல்லாமே இப்ப டெய்லியும் பாத்தீங்கன்னா உங்க சேனல்ல இருந்து எங்களுக்கு தினம் ஒரு அந்த இது அனுப்புறீங்க, சேலஞ்ச் அனுப்புறீங்க.
ஆமா.
இந்த பசங்களுக்கு பண்ணும்போது நம்ம எதுவுமே ரீடிங் எதுவுமே கேட்காம இன்றைய அந்த நற்செய்தியோட அதை நீங்க ப்ரோக்ராமா பண்ணும்போது ஈஸியா இருக்கு. எங்க பிள்ளைங்களுக்கும் சொல்லும் போது இப்ப இன்னைக்கு பார்த்தது பாத்தீங்கன்னா வின் பண்ற விஷயம் ஒண்ணு நடந்துச்சு. நம்மள மட்டும் இல்லாம நமக்கு அடுத்து இருக்கிறதுக்கும் நம்ம நீதியா இருக்கணும் அப்படின்றது. நான் பிள்ளைங்களை படிக்க சொன்னா அது கஷ்டம்.
ஆமா.
பட் அது நீங்க வீடியோவா கொடுக்கும்போது அதுங்களுக்கு டக்குன்னு கேப்சர் ஆகுது. ரொம்ப நல்லா இருக்குது. சந்தோஷம்.
Thank you. எங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த நிகழ்ச்சியில வந்ததுக்காக, கலந்துக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. God bless you.
Thank you sister.
Thank you.
Thank you sister.